அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், வியாழன் மஹ்ரிப் தொழுதுவிட்டு இந்த திக்ரை ஐநூறு தடவைகள் ஓதுவோம். இன்றிலிருந்து அடுத்த வியாழன் வரை ஒவ்வொரு நாளும் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஐநூறு தடவை இதனை ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நமக்கு மிகவும் வேகமாக அல்லாஹ் பதில் வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை ஐநூறு தடவைகள் ஓதுவோம். இன்றிலிருந்து அடுத்த வியாழன் வரை நாம் ஏழு நாட்கள் இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹுவிடம் நம்முடைய தேவைகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று அல்லாஹ் நமக்கு மிகவும் வேகமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. அதே போன்று இந்த துஆவிலே ஒரு வார்த்தை இருக்கின்றது, அல்லாஹினுடைய திருநாமம். இதனை நாம் மூன்று தடவைகள் கூறினாலே அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு நமக்காக அல்லாஹ் துஆக்களை கேட்க வைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. என்ன துஆ என்றால், ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலவ் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலவ் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. சூரா யூசுஃபினுடைய அறுபத்தி நான்காவது அத்தியாயம். இதனை நாம் இன்று மஹரிபிலிருந்து அடுத்த வியாழன் மஹரிப் வரை ஒவ்வொரு நாளும் ஐநூறு தடவைகள் ஓதி நாம் நம்முடைய தேவைகளை கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். நிச்சயமாக அவன் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான்.